வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசுமான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம காங்க அந்த டிராகன் செயின் ஆர்மரோட அந்த கான்சியஸ்னஸ்ல மாட்டினதுக்கு அப்புறம், அதாவது அவங்களோட மெமரிஸ் அவன் ரீவிசிட் பண்ணிட்டு இருக்கும்போது வெளில நம்ம காவ் போக் தான் ஹியோல்பியை தடுத்துக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம காவ் போக்காலே ரொம்ப ஹியோல்பியை தடுக்க முடியாது. அதுவும் இல்லாம நம்ம ஹியோல்பி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பான். அந்த டீமனிக் ரீஇன்கார்னேஷனோட பவர் வந்ததுக்கு அப்புறம் அவன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பான். நம்ம காவ் போக் எவ்வளவுதான் அவனோட கீ எடுத்துக்கிட்டே இருந்தாலும் ஹியோல்பி அதோட அதை விட அதிகமான அளவு கீ வச்சிருப்பான். அந்த ஒரு காரணத்தினால நம்ம காவ் போக்க ஈஸியாவே அடிச்சு அங்கேயே கொன்றுவான். நம்ம காவ் போக்க பீஸ் பீஸா வெட்டி கொன்றுவான். அப்படி கொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹியோல்பியும் அங்கிருந்து கிளம்பி நேரா ஸ்கை பேலஸ்க்கு போயிருவான். ஏன்னா அந்த இடத்துல தான் இப்ப அந்த சேஜஸ் இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்காக போயிட்டு அந்த இடத்துல அந்த ரெண்டு டெவில்ஸையும் விட்டுட்டு போயிருவானுங்க. இப்ப அந்த ரெண்டு டெவில்ஸ் தான் நம்ம லானக்காவை ஃபேஸ் பண்ணுவானுங்க. ஏன்னா காங்கையும் அந்த டிராகன் செயின் ஆர்மரையும் மீட்டணும் அப்படின்றதுக்காக. இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம லானக்காவோட ட்ராப்ல அந்த ரெண்டு பக்கிகளும் மாட்டிக்கிடுவானுங்கல்ல, அவனுங்க ரெண்டு பேரும் உள்ள குழிக்குள்ள விழுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ட்ராப்புக்குள்ள மாட்டிட்டாங்க அப்படின்றதே கவனிப்பானுங்க. அது வரைக்கும் ட்ராப்ல மாட்டதே அவனுங்களுக்கு தெரியாது, ரியலைஸே பண்ண மாட்டானுங்க. ஆனா நம்ம லானக்காவும் அந்த ட்ராப் மேலதான் நின்னுச்சு. அது என்ன தெரியுமா பண்ணும், கரெக்டா ஸ்பைடர்மேன் மாதிரி ஒரு பெரிய கயிறை அந்த மரத்து மேல கட்டி அப்படியே அந்த இடத்துல இருந்து ஈஸியா தப்பிச்சு போயிரும். ஆனா இவனுங்க ரெண்டு பேராலையும் தப்பிக்க முடியாது. அவனுங்க ரெண்டு பேரும் உள்ள விழுக ஆரம்பிச்சிருவானுங்க. அப்பதான் அந்த டிராகன் டெவில் சோஜோங் சொல்லுவான், வாங்சே கீழே திரும்பி பாரு அப்படின்னு. கீழே பார்த்தா நிறைய ஷார்ப்பான பாயிண்ட்ஸ், நிறைய ஷார்ப்பான கத்திகளை நம்ம லானக்கா அடுக்கி வச்சிருக்கோம். இப்ப அது இவனுங்க மேல குத்துச்சுன்னா மொத்தமா இவனுங்க காலி ஆயிருவானுங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே அந்த லானக்காவோட அசிஸ்டன்ஸ் ரொம்ப தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க எல்லாரையும் வச்சு இந்த லானக்கா இந்த ஸ்கை வேலி மவுண்டனுக்கு வந்த உடனே நம்ம காங் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால அப்ப இந்த மாதிரியான ட்ராப் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிருச்சு. ஒருவேளை தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான். ஆனா அதுவும் இல்லாம இந்த ஒரு ட்ராப் அது எதுக்காக தெரியுமா டிசைன் பண்ணுச்சு, இந்த ஒரு ட்ராப்பையே நம்ம காங்க வச்சுதான் டிசைன் பண்ணிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த டிசைன் பண்ண ட்ராப் எல்லாத்துலயுமே நம்ம காங் அப்படியே மேல ஏறி ஓட்டினால அந்த ஒரு காரணத்தினால ஒரு சின்ன வெயிட் பட்டா கூட விழுகிற மாதிரி, நம்ம லானக்காவோட வெயிட்டை தாண்டி ஒரு சின்ன வெயிட் பட்டா கூட விழுகிற மாதிரி தான் இந்த ட்ராப்பே டிசைன் பண்ணிருக்கு. இப்ப அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம லானக்கா அந்த ட்ராப் மேல நின்னும் கூட அது ஒண்ணுமே ஆகல. கரெக்டா அவனுங்க ரெண்டு பேர் நின்ன உடனே அவனுங்க ரெண்டு பேரும் உள்ள விழுந்துட்டானுங்க. இப்ப இந்த லானக்காவும் அந்த குழிக்குள்ள வந்து எட்டி பார்க்கும். ரொம்ப பெரிய குழிதான். ஆனா உள்ள எட்டி பார்த்தா அவனுங்க ரெண்டு பேர் தரையில நின்னுகிட்டு இருப்பானுங்க. அந்த ஷார்ப்பா பாயிண்ட்ஸ் இருந்த அந்த கத்திகள் எதுவுமே அங்க இருக்காது. அதுக்கான காரணம் என்னன்னா, கரெக்டா கீழே விழுக போறதுக்கு முன்னாடி அவனுங்களோட அட்டாக்ஸை கீழே நிலத்துல யூஸ் பண்ணி அது எல்லாத்தையும் உடைச்சு கீழே போய் நின்னுட்டானுங்க. இப்ப கீழ இருந்து திரும்பி ஒரு பெரிய அட்டாக்கா அங்கிருந்து யூஸ் பண்ணி அதை ஒரு ப்ரொபல்ஷனா யூஸ் பண்ணி திரும்பி மேல வரதுக்கு ரெடியா இருப்பானுங்க. இதை பார்த்த உடனே நம்ம லானக்காவுக்கு புரிஞ்சு போயிடும், இவனுங்க அட்டாக் பண்ணி நம்மளதான் துரத்தி வருவானுங்கன்னு. உடனே அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிடும். இவனுங்க ரெண்டு பேரும் அதுல இருந்து வெளில வந்து நம்ம லானக்காவை திருப்பி வேக வேகமா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அப்படியே மரத்து மேலே ஏறி ஏறி வரிசையா ஃபாலோ பண்ணிட்டே வருவானுங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம லானக்கா மறுபடியும் ஒரு இடத்துல போய் அப்படியே நிற்கும். தரையிலே வந்துகிட்டு இருந்தா எங்க டிராப் எதுவும் வச்சிருவேணும் அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமா இவனுங்க மரத்து மேலே வரானுங்களா, பரவாயில்ல கொஞ்சம் மூளையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த லானக்கா யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அப்பதான் இந்த ஹுவாங்ஸி அந்த இடத்துல இருக்கிற ஒரு வித்தியாசமான விஷயத்தை கவனிப்பான். அது என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு கல்லை நிறுத்தி வச்சு அது மேல ஒரு கல் வச்சு அதுல நிறைய சின்ன சின்ன கல்லை அடுக்கி வச்சிருப்பாங்க. இது என்னது, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த ஹுவாங்ஸிக்கு தோணும். அவ உடனே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இங்க ஏதாவது டிராப் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கேயே நின்றுவான். ஆனா அந்த டிராகன் டெவில் இருக்கால, அவனுக்கு நம்ம லானக்கா மேல ரொம்ப பயங்கர கோவம். அந்த ஒரு காரணத்தினால அவன் எதை பத்தியும் கவலைப்படாம சுத்தி என்ன இருக்குன்னு எதையும் பார்க்காம டைரக்டா லானக்காவை அட்டாக் பண்ணுன்றதுக்காக ரொம்ப பக்கத்துல போய் உடனே தன்னோட ஸ்பியரை வச்சு அடி அடிப்பான். இப்ப அந்த ஒரு அட்டாக் லானக்கா மேலே பட்டுரும். அது பட்ட உடனே நம்ம லானக்கா சொல்லும், welcome, இதுதான் நரகம் அப்படின்னு சொல்லிட்டு லானக்கா டக்குன்னு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடும். ஆக்சுவலா அது ஏதோ ஒரு வித்தியாசமான ஃபார்மேஷன் போல. அந்த ஒரு காரணத்தினாலதான் லானக்காவோட இமேஜ் மட்டும் இங்க தெரிஞ்சிருக்கு. டக்குன்னு பார்த்தா அந்த நிலைமை ஒரு மாதிரி அதிர ஆரம்பிச்சிடும். அந்த லானக்கா மறைஞ்சு போனது தெரிஞ்ச உடனே அந்த அந்த இன்னொரு டெவில் இருக்கால, தண்டர் டெவில், அவனு கீழே வந்து இறங்கிடுவான். இப்ப டக்குன்னு அவனுங்களை சுத்தி இருக்கிற அந்த காடு இருக்குல்ல, அது ஒரு மாதிரி சுத்த ஆரம்பிக்கும். அப்படியே மொத்தமா வேகமா சுத்த ஆரம்பிக்கும். அவனுங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. இங்க என்ன நடக்குதுன்னு அவனுங்க பாத்துட்டு இருக்கும் போது டக்குன்னு ரெண்டு பேரும் வேற ஒரு இடத்துக்கு வந்துருவானுங்க. ஒரு பள்ளத்தாக்குக்குள்ள வந்துட்டானுங்க. எனது பள்ளத்தாக்குக்குள்ள வந்துட்டோமா, இப்ப இங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவனுங்க யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த ஒரு நேரத்துல பள்ளத்தாக்கோட ஒரு ஓரத்துல இருந்து அதிகப்படியான தண்ணி அந்த இடத்துல வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மொத்த தண்ணி இவனுங்க மேலே சூழ்ந்து மொத்தமா அந்த இடத்துல ஒரு பெரிய வெள்ளத்தை உருவாக்கிரும். அந்த வெள்ளத்துல இவனுங்களே அடிச்சுட்டு போயிரும். இப்ப இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து அந்த லானக்கா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இதுவுமே நம்ம லானக்காவோட டிராப் தான். இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்க அவங்களோட அசிஸ்டன்ஸ் ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. ஆக்சுவலா இந்த டிராப்போட பேர் என்னன்னா ஃபைவ் வே டெத் ஃபார்மேஷன். இந்த ஒரு டிராப்ல யாராவது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா நம்ம லானக்கா நினைச்சா மட்டும் தான் அவனுங்களை வெளில கொண்டு வர முடியுமா. அந்த மாதிரியான ஒரு டிராப். இப்ப இந்த டிராப்ல ஹியோல்பியே மாட்டி விட்டுலாம்னு சொல்லி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவன் எப்படியோ தப்பிச்சு போயிட்டான். இப்ப இவங்க மட்டும் தான் மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இப்ப நம்மளுக்கு அந்த டிராகன் செயின் ஆர்மர் தான் ரொம்ப க்ளோஸ் அப்ல காட்டுவாங்க. இது ரொம்ப நேரமா நம்ம காங்கோட பாடியை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அதுவும் இல்லாம நம்ம காங்கோட அந்த கான்சியஸ்னஸ் கிட்ட இருக்குல்ல, அது கிட்ட அந்த பழைய மெமரிஸ் எல்லாத்தையும் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னா நம்ம காங்குக்கு எல்லாம் மறந்து போய் மறந்து போயிடுச்சு அப்படின்றதுனால. ஆனா அந்த நேரத்துல ஒரு மெமரியை காட்டும் போது, அவங்க மாஸ்டரோட மெமரியை காட்டும் போது அவங்க மாஸ்டர் அந்த கான்சியஸ்னஸ் திரும்பி பார்ப்பாரு. அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம காங் ஒரு மாதிரி அதிர்ச்சியில பாத்துக்கிட்டே இருப்பான். அப்ப அதை பார்த்ததும் நம்ம காங் கேட்பான், மாஸ்டர் மாஸ்டர் எதுக்காக என்னை அந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு. அப்ப டக்குனு அவங்க மாஸ்டர் அங்க இருக்கிற அந்த காங் இருக்கால அவனை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவாரு. அந்த மெமரியும் அப்படியே மறைஞ்சு போயிடும். அது போன உடனே டக்குனு அப்பதான் அந்த கார்டியன் ஏஞ்சல் சொல்லும், உனக்கு இன்னும் தெரியாதா என்ன, உங்க மாஸ்டர் எப்பயுமே உன்னை அந்த மாதிரி மட்டும் தான் பாத்திருக்காரு, ஆனா அது உனக்கு தெரியாது தானே, ஆனா எதுக்காக உங்க மாஸ்டர் அந்த மாதிரி பார்த்தாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும். அது கேட்ட உடனே நம்ம காங்கும் கார்டியன் ஏஞ்சல் திரும்பி பார்ப்பான். டக்குன்னு நம்ம காங்க்கு முன்னாடி இன்னொரு ஒரு மெமரி வரும். இந்த ஒரு மெமரியில மொத்த இடமுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் உடஞ்சு கிடந்து அங்க நிறைய பேர் இறந்து கிடப்பாங்க. அங்கே ஒரு பெரிய கலவரமே நடந்த மாதிரி இருக்கும். அந்த கலவரத்துக்கு நடுவுல ஒரு பெரிய கம்பத்துல ஒருத்தரை மட்டும் கட்டி போட்டிருப்பாங்க. ஒருத்தரை சங்கிலியால அந்த கம்பத்தோட உயரத்துல கட்டி போட்டிருப்பாங்க. அது யாருன்றது நம்ம காங்க்கு தெரியாது. நம்ம காங் பக்கத்துல போய் அது யாருன்றதை பார்க்கும்போது அப்போ அந்த கார்டியன் ஏஞ்சல் கேட்கும், அது யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு. நம்ம காங் அந்த முகத்தை பார்க்கும்போது அந்த முகம் அவனுக்கு ஃபெமிலியரான ஒரு முகம் மாதிரி தெரியும். ஆனா அது யாருன்னா அவன் எவ்வளவு யோசிச்சு பார்த்தாலும் அவனுக்கு ஞாபகமே வராது. இந்த மாதிரி ஒரு முகத்தை தனக்கு பார்த்த மாதிரியே தெரியாது. ஆனாலும் அது ஒரு ஃபெமிலியரான முகம் மாதிரி தெரியும். அது ஏன்னு தெரியாம அவன் குழம்பி போயிருக்கும் போது அப்ப அந்த கார்டியன் ஏஞ்சல் சொல்லும், Kang Yun, the young leader of Haidong sword clan, அவர் தான் இங்க இறந்து கிடக்கிறாரு அப்படின்னு. இப்ப நீ அவரை பத்தி கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பதானே அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு அப்பதான் நம்ம காங்க்கு ஒரு மெமரி ஞாபகம் வரும். அவங்க மாஸ்டரோட மெமரி. அவங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு, Kang Yun, the young leader of Haidong sword clan, அதுதான் உங்க அப்பாவோட பேரு, உங்க அம்மா என்கிட்ட சொன்ன பேரும் அதுதான், அதனால என்னைக்கும் அந்த பேரை மறந்துடாத அப்படின்னு உங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. இப்ப அங்க இறந்து கிடக்கிறது தன்னோட அப்பா தான் தெரிஞ்ச உடனே நம்ம காங்க்கு ஒண்ணுமே புரியாது. அப்ப அந்த கார்டியன் ஏஞ்சல் பக்கத்துல வந்து கேட்கும், இப்ப யார் உங்க அப்பாவை கொன்றிருப்பாங்கன்னு நினைக்கிற அப்படின்னு. அது சொன்னதும் அந்த மெமரி பிளே ஆக ஆரம்பிக்கும். யாரோ ஒருத்தர் பின்னாடி பொறுமையா நடந்து வருவாரு. அந்த சத்தம் கேட்ட உடனே நம்ம காங் திரும்பி பார்ப்பான். யாருன்னு திரும்பி பார்த்தா அந்த புகை மூட்டத்திலே அவனுக்கு அது யாருன்றது கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவர் தான் மொத்த முறிமே பார்த்து பயந்த ஒரு ஆளு, த ஹெவன்லி டெஸ்ட்ராயர் டோக்கியோரியோங். அதை பார்த்ததும் நம்ம காங்கால நம்பவே முடியாது. தன்னோட மாஸ்டர் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே கார்டியன் ஏஞ்சல் கேட்கும், இப்ப புரியுதா டோக்கியோரியோங் எதுக்காக உன்னை அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தார் அப்படின்னு? இன்னமும் நீ அவர் தான் நம்புறியா அப்படின்னு சொல்லும் போது நீ போய் சொல்ற, எங்க அப்பா நான் பிறக்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாரு, அப்படி இருக்கிறப்ப இது எப்படி என்னோட மெமரியா இருக்கும், இது கண்டிப்பா என்னோட மெமரி கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லும் போது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கு யாருமே ஞாபகம் இல்ல, திடீர்னு உன்னோட மாஸ்டரை பார்த்ததும் அந்த மாஸ்டர் தான் இதை பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றியா? கரெக்ட், இது உன்னோட மெமரி கிடையாது, ஆனா உன்னோட மெமரி மட்டும் தான் என்கிட்ட இருக்குன்னு யோசிச்சினா அது தப்பு. நான் மார்க்ஸ் ஏபியோங் முதற்கொண்டு இருக்கிற எல்லாரோட மெமரிஸையுமே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். என்னை யாரெல்லாம் யூஸ் பண்ணாங்களோ அவங்களோட மெமரிஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு. உனக்கு ஒருவேளை வேணும்னா மொத்த முறியமோட ஹிஸ்டரியும் கூட என்னால காட்ட முடியும். எனக்கு ஞாபகம் இருக்கிற எல்லாத்தையும் என்னால காட்ட முடியும். இங்க நான் காட்டுற எல்லாமே உண்மையா நடந்தது காங், நான் எதையுமே நானா உருவாக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும். இது கேட்ட உடனே நம்ம காங் கொஞ்சம் அமைதியாவே இருப்பான். அவன் ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அவன் எதுவுமே பேச மாட்டான். அதை கேட்ட உடனே அந்த கார்டியன் ஏஞ்சல் மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கும், உங்க அம்மா எதுக்காக டோக்கியோரியோங்க பார்க்க வந்தாங்க அப்படின்றது உனக்கு தெரியுமா? அவங்க சாகிறதுக்கு முன்னாடி சம்பந்தமே இல்லாம எதுக்கு டோக்கியோரியோங்க பார்க்க வரணும்? நீ உன்னோட மெமரிஸ் எல்லாத்தையுமே கோ த்ரூ பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. உங்க மாஸ்டர் கண்டிப்பா உன்கிட்ட ஒரு இடத்துல ஒண்ணு சொல்லியிருப்பாரு, உங்க அம்மா அவங்க அப்பாவை கொண்டவங்கள பழி வாங்குறதுக்காக போனாங்க, ஆனா அந்த ப்ராசஸ்ல இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் நீ பிறந்த, நீ பிறந்ததுக்கு அப்புறம் அவர் எடுத்து உன்னை வளர்த்தாரு, இதானே அவர் சொன்னது. ஆனா யார பழி வாங்க போனாங்கன்றத என்னைக்காவது உங்க மாஸ்டர் உன்கிட்ட சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்ட உடனே நம்ம காங் டக்குன்னு திரும்பி பார்ப்பான். மறுபடியும் அந்த மெமரி சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சு வேற ஒரு இடத்துக்கு வரும். மொத்தமா ஒரு இருட்டு. அந்த இருட்டு முடிஞ்ச உடனே அந்த இடத்துல அவங்க அம்மாவோட கல்லறை, அதுக்கு பக்கத்துல அப்ப இருந்த காங் இருக்கால, அவன் பக்கத்திலே உட்காந்து அழுதுகிட்டே இருப்பான். அப்போ உங்க மாஸ்டர் பக்கத்துல பாக்குறதுக்காக வருவாரு. இங்க என்ன பண்ற காங், இங்கே திரும்பி வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது, மாஸ்டர் நான் எவ்வளவு யோசிச்சாலும் எங்க அம்மாவோட முகத்தை மட்டும் என்னால ஞாபகப்படுத்தி பார்க்கவே முடியல, எங்க அம்மா அப்படி எப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே அவங்க மாஸ்டர் சொல்லுவாரு, ஏன்னா அதுக்கான காரணம் நீ பிறந்த உடனே உங்க அம்மா கொஞ்ச நேரத்துல இறந்து போயிட்டாங்க, அந்த காரணத்தினால கண்டிப்பா உங்க அம்மா உனக்கு ஞாபகம் இருக்காது. அப்போ உடனே காங் கேட்பான், யாரு மாஸ்டர், யார் எங்க அம்மாவை கொன்னது? எங்க அப்பாவை கொன்னு எங்க அம்மாவை இந்த நிலைமைக்கு உள்ளாக்கி எங்க அம்மாவை கொன்னது யாரு? அவங்க யாருன்றத சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் தானேன்னு கேட்கும்போது அவங்க மாஸ்டர் ஒரு சில விஷயங்களை சொல்லுவாரு. அது என்னன்றது இப்ப இருக்கிற அந்த கான்சியஸ்னஸ் காங் இருக்குல்ல, அதுக்கு கேட்காது. இப்ப அந்த மாஸ்டர் அதை சொல்லி முடிச்ச உடனே, நீ இப்போதைக்கு உன்னோட ட்ரைனிங்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, நீ எப்ப என்னோட பன்னெண்டு ஸ்கில்ஸையும் கத்துக்கிறியோ அப்ப கண்டிப்பா உன்னால உங்க அப்பா அம்மாவுக்காக பழி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்ட உடனே நம்ம காங், மாஸ்டர் நான் கண்டிப்பா உங்களுக்காகவும் பழி வாங்குவேன், இந்த மாதிரி உங்களை பண்ணவங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிப்பா. அப்ப உங்க மாஸ்டர் சரின்னு சொல்லிடுவாரு. இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்ச உடனே நம்ம காங்க்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் புரியாது. அவங்க முக்கியமா அந்த மாஸ்டர் ஒண்ணு சொல்லியிருக்காருல, அது யாருன்னு கேட்கும் போது அந்த ஒரு விஷயம் மட்டும் கேட்கலையே, அது என்ன அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த கார்டியன் ஏஞ்சல் பின்னாடி வந்து சொல்லு, எனக்குமே அந்த விஷயம் என்னன்றது தெரியாது, ஆக்சுவலா உன்னோட மெமரியை கோ த்ரூ பண்ணும்போது என்னால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னன்றதை கேட்கவே முடியல, ஏன்னா அந்த மெமரி மட்டும் கொஞ்சம் பிளர் ஆயிருக்கு, அதனால அதை என்னால புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு உங்க அப்பா அம்மாவை கொன்னது நான் தான் அப்படின்னு உங்க மாஸ்டர் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது கரெக்டா நம்ம காங் அதோட சட்டையை பிடிச்சு, வாய மூடு அப்படின்னு சொல்லுவான். அது கேட்ட உடனே அது சொல்லும், என்ன உங்க மாஸ்டர் மேல இன்னுமா நம்பிக்கை வச்சிருக்க? உங்க அம்மா சம்பந்தமே இல்லாம உங்க மாஸ்டர் கிட்ட வந்து என்னோட ஹஸ்பண்ட பழி வாங்குங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறியா? உங்க அம்மாவுக்கு அவங்க ஹஸ்பண்ட கொண்ட உங்க மேல அவ்வளவு கோவம், தான் கர்ப்பமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த கோவத்துக்கு காரணமானவங்கள பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக போயிருக்காங்க. ஆனா அந்த கோவத்துக்கு காரணமானது யாரு? உங்க மாஸ்டர். அவர் இன்னும் உயிரோட இருக்கிறப்ப இது என்னன்றது உனக்கு இன்னுமா புரியல? இது ரெண்டையும் உனக்கு கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னு தோணவே இல்லையா? இல்ல உங்க மாஸ்டர் மேல உனக்கு அவ்வளவு நம்பிக்கையா? உங்க மாஸ்டர் தான் உங்க அப்பா அம்மாவோட எதிரி அப்படின்றத உன்னால நம்பவே முடியல தானே, உன்னால ஏத்துக்க முடியல தானே அப்படின்னு சொல்லி கேட்கும். உடனே நம்ம காங் கோவப்பட்டு அந்த பக்கத்துல இருக்கிற கல்லுல அடிப்பான். உடனே அது சொல்லும், உனக்கு உங்க அம்மா எப்படி இறந்திருப்பாங்கன்னு தெரியுமா? நீ குழந்தையா இருக்கும் போதே உங்க அம்மா இறந்திருப்பாங்கல்ல, அவங்க எப்படி செத்திருப்பாங்கன்றது உனக்கு தெரியுமான்னு கேட்கும் போது வாய மூடு, நீ வாய மூடு, ஆமா உனக்கு அப்படி என்கிட்ட இருந்து என்னதான் வேணும், என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கற அப்படின்னு நம்ம காங் கேட்பான். அப்போ உடனே அது சொல்லும், நான் தான் உன்ட்ட அதை ஏற்கனவே சொல்லிட்டேல, என்ன நடந்துச்சுன்றத நான் காட்டுறேன், அவ்வளவுதான், முடிவெடுக்க போறது நீ தான் அப்படின்னு சொல்லும். இப்ப அடுத்து அந்த நாலு ஹெவன்லி கிங்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க நாலு பேரும் அவனுங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, அவர் பைத்தியக்காரரு, அவரை நம்மளால தடுக்கவே முடியாது, இது கண்டிப்பா ஒரு ஒர்ஸ்டான சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிடும், ஆனா நம்ம இதை தடுத்தே ஆகணும் தானே அப்படின்னு சொல்லி அவனுங்களும் சொல்லுவானுங்க. ஆனா நம்மளால எப்படி தடுக்க முடியும்? ஏன்னா அவரை நம்மளால தடுக்கவே முடியாது. நம்ம நம்மளுக்கு கீழே வரவங்களே இந்த மாதிரி கொல்ல ஆரம்பிச்சோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கீழே யாருமே வரமாட்டாங்க, யாருமே நம்மளுக்கு கீழே அடிபணிஞ்சு போகவே மாட்டாங்க. அதனாலதான் கவனமா இருக்க சொல்லி நான் சொன்னேன். ச்சே, இது நம்ம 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 மட்டும் எடுத்த முடிவு கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே எடுத்தோம், இதெல்லாம் நான் மட்டுமா எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அந்த நேரத்துல ஹெவன்லி டெஸ்ட்ராயர் அந்த இடத்துக்கு வருவாரு. அவரை பார்த்த உடனே நாலு பேரும் கீழே வந்து விழுந்துருவானுங்க. அவர் கீழே விழுந்து காலில் பணிஞ்சு கும்பிட ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப ஹெவன்லி டெஸ்ட்ராயர் முன்னாடி வந்து மார்க்சிபியோட தலை மேல காலை வச்சு அவனோட தலைக்குள்ள தரைக்குள்ள அழுத்துவாரு. அடுத்து கியூஎல்பியையும் வியோங்க இந்த பக்கம் அந்த பக்கம் அடிச்சுட்டு வான்சாவையும் வயிற்றுல மிதிச்சு அந்த இடத்துல இருந்து நடந்து போவாரு. நேரா போய் கதவை ஓபன் பண்ணி வெளில இருக்கிற மக்களை போய் பாப்பாரு. வெளில போய் பார்த்தா எக்கச்சக்க மக்கள் அவருக்கு சரண்டர் ஆயிருப்பாங்க. எல்லாருமே அவங்களோட ஆயுதங்களை தூக்கி போட்டுட்டு எல்லாருமே நம்ம ஹெவன்லி டெஸ்ட்ராயர் கீழே சரண்டர் ஆயிருப்பாங்க. ஆனா வெளில வந்து பார்த்தவரு அவங்க எல்லாரையும் ஒரு சைட் பார்த்துட்டு டக்குன்னு ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணி எல்லாரையும் கொல்ல ஆரம்பிச்சிருவாரு. அதை பார்த்து பயந்து போய் நிறைய பேர் ஓட ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ஓடுறவங்களையுமே மொத்தமா கொன்றுவாரு. அவங்க எல்லாரையும் அங்கேயே கொன்றுவாரு. இப்ப இவங்க எல்லாரோட பிணங்களுக்கு மேல அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயர் மொத்தமா நின்னு இந்த மொத்த நகரத்துல இருக்கிறவங்க எல்லாரையுமே கொல்ல ஆரம்பிப்பாரு. இந்த ஒரு சீனை ஏற்கனவே நம்ம மார்க்ஸ் எப்பயும் காட்டியிருப்பான். அந்த சீனை தான் நம்ம காங் திரும்பி பாக்குறான். அப்ப அதை பார்த்த உடனே கார்டியன் ஏஞ்சல் கேட்கும், என்ன எப்படி இருக்கு இது? நீ ஏற்கனவே பார்த்திருக்க, ஆனா இப்ப பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல, நல்லா யோசிச்சு பாரு. உங்க அப்பாவும் அதுல ஒரு ஆளா தான் இருந்திருப்பாரு, இதே மாதிரிதான் உங்க அப்பாவும் இறந்து போயிருப்பாரு. அப்படின்னா அவர் உங்களுக்கு மாஸ்டரா மாறுறதுக்கு முன்னாடியே அந்த டோக்கியோரியோங் தான் உங்க அப்பாவோட எதிரி, அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லும். அப்படி பார்த்தா அந்த நாலு ஹெவன்லி கிங்ஸ் இந்த டோக்கியோரியோங்க காலி பண்ண காரணத்துக்காக கண்டிப்பா நீ அவங்களுக்கு தானே நன்றி சொல்லணும் இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆனா இது கேட்டதுக்கு அப்புறம் கூட நம்ம காங் அமைதியாவே இருப்பான். இன்னும் நீ எவ்வளவு நேரம் அமைதியா இருக்க போற? இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே தாங்கிட்டே இருக்க போற? இன்னும் எத்தனை பேர் வந்து உன்னை காப்பாத்தணும்னு நினைக்கிற? இங்க நிறைய பேர் உனக்காக உன்னை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக செத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் உனக்காக தானே சண்டை போடுறாங்க. இனிமேலும் நேரம் கிடையாது. ஒருவேளை நீ எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைச்சீனா நீ இப்பதான் இப்பதான் எந்திரிச்சாகணும். சீக்கிரமா எந்திரி.
காங்ரியோங் அப்படின்னு சொல்லும். இப்ப நம்மளுக்கு அடுத்து அந்த ஃபைவ் டெத் ஃபார்மேஷனை காட்டுவாங்க. நம்ம லானக்கா அந்த டிராகன் டெவிலையும் தண்டர் டெவிலையும் ஒரு கேப்சர் பண்றதுக்காக ஒரு பெரிய டெத் ஃபார்மேஷன் யூஸ் பண்ணுச்சுல. இப்ப அந்த ஒரு டெத் ஃபார்மேஷனுக்கு உள்ள இருந்து அவனுங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய அட்டாக் யூஸ் பண்ணுவானுங்க. அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணதும் உள்ள இருந்து அந்த பேரியர் வெடிக்க ஆரம்பிக்கும். ஆக்சுவலா இந்த மாதிரியான அரே ஃபார்மேஷன் எல்லாம் கிரியேட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு சுத்தி ஒரு பேரியரை போட்டிருக்கணும். இப்ப அந்த பேரியரை உடைச்சிட்டா அந்த ஃபார்மேஷன் இல்லாம போயிரும். அந்த ஒரு காரணத்துக்காக ரொம்ப பெரிய அட்டாக்ஸை யூஸ் பண்ணிருப்பானுங்க. அதை யூஸ் பண்ணி முடிச்ச உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளத்தை கிரியேட் பண்ணிருப்பானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மொத்த பேரியரையும் காலி பண்ணிருப்பானுங்க, சுத்தி எக்ஸ்ட்ரா இடத்தையும் காலி பண்ணிருப்பானுங்க. இப்ப நம்ம லானக்காவுமே இந்த ஃபைவ் டெத் ஃபார்மேஷனுக்கு கொஞ்சம் பக்கத்துல தான் நிக்கும். டக்குனு இந்த பேரியர் வெடிச்ச உடனே அதுவுமே அதை எதிர்பார்த்திருக்காது. அந்த ஒரு காரணத்தினால இந்த ரபிள்ல அதுவும் மாட்டிக்கிறோம். அதாவது இம்பாக்ட்ல மாட்டிக்கிட்டு இந்த ரபிளுக்கு கீழே போயிடும். இப்ப அதுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெளில எந்திரிச்சு வந்து உட்கார்ந்துருக்கும். அப்ப அந்த நேரத்துல பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். ஓய் ஓய், நீ இந்த ஒரு பேரியரை வச்சு எங்களை புடிச்சிட முடியும் நினைச்சியா என்ன? இந்த பேரியர் எங்களை தடுத்துரும் நினைச்சியா என்ன? நீ ஃபார்மேஷன்லாம் ஹேண்டில் பண்ற ஒரு ஆளா இருந்தீங்கன்னா கண்டிப்பா பேலஸ் ஆஃப் கன்செப்ஷன் சொல்லப்படுற ஒரு டெட்லியான பேரியர் பத்தி கேள்விப்பட்டிருப்பதானே. அந்த மாதிரி எத்தனை பேரியரை எங்க ட்ரைனிங்ல தாண்டி வந்தோன்னு உனக்கு தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப அந்த டிராகன் டெவில் பக்கத்துல வந்து முதல்ல அவனோட கை காலை வெட்டிடுவோம், அதுக்கப்புறம் அவகிட்ட என்ன கேள்வி வேணாலும் கேட்டுக்கிருவோம் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு ரொம்ப கோவம் நம்ம லானக்கா மேல. ஆரம்பத்துல இருந்து தொடர்ந்து டிராப்குள்ள மாட்டி விட்டுக்கிட்டே இருக்குல்ல, அந்த ஒரு காரணத்தினால. இப்ப டக்குன்னு பார்த்தா இவனுங்க ரெண்டு பேரையும் ஆரோஸ வச்சு அந்த லானக்காவோட அசிஸ்டன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனா அந்த ஆரோஸ்லாம் இவனுங்களை ஒண்ணுமே பண்ணாது, அவனுங்க ஈஸியாவே தடுத்துருவானுங்க. ஆனா அந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம லானக்காவே அந்த இடத்துல இருந்து தூக்கி எப்படியோ அந்த லானக்காவை தூக்கிக்கிட்டு அங்க இருந்து ஓடி போயிருங்க அந்த அசிஸ்டன்ஸ். நாலு பேர் ஓடி போய் நேரா எங்க போகுங்க அப்படின்னா நம்ம காங்கையும் காவ போக்கோட பாடியையும் வச்சிருக்குங்கல்ல அந்த இடத்துக்கு தான் போகுங்க. இப்ப அங்க போன உடனே இவங்க நாலுக்கும் என்ன பண்றதுனே தெரியாது. நம்ம லானாக்காவுமே ஒரு மாதிரி எக்ஸாஸ்டட் ஸ்டேட்ல இருக்கும். அதுவுமே ஒழுங்கா இதுக்குமே பதில் சொல்லாது. இப்ப இவங்க மூணு பேரும் தூக்கிட்டு இந்த இடத்துல இருந்து ஓடி போயிடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் போட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த ஒரு இடத்துக்கு அந்த டிராகன் டெவில் வந்து குதிப்பான். அவன் உடனே சொல்லுவான், உங்களை நான் அப்படியெல்லாம் போக விட்டுற மாட்டேன், கண்டிப்பா உங்க யாரையும் நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு. அப்போ உடனே அந்த லானக்கா சொல்லும், நீங்களா யாரு, நீங்களா யாரு, மனுஷங்க தானே, நீங்க மத்தவங்களை இந்த மாதிரி எல்லாம் கொல்லுவீங்க, ரொம்ப கேவலமா மத்தவங்களை அடிப்பீங்க, நடத்துவீங்க, அப்படி இருக்கிறப்ப நீங்க மட்டும் ஏன் சாக மாட்டீங்க, நீங்க என்ன இம்மோர்டலா, நீங்க எல்லாரும் கொலகாரங்க, நீங்க எல்லாரும் கொலகாரங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலா காவ் போக் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம காங்கும் இந்த மாதிரியான மோசமான நிலைமைக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம லானக்கா ஒரு மாதிரி டென்ஷன்லயே தான் சுத்துது. அதுவும் இல்லாம இவனுங்க எவ்வளவு பண்ணாலும் இவனுங்க திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கானுங்கல்ல, அந்த ஒரு காரணத்துலதான் அதுக்கு இவ்வளவு கோவம். ஆனா அதை பத்தி எல்லாம் அந்த டிராகன் டெவில் பெருசா கவலையப்பட மாட்டான். அவன் நம்ம லானக்காவை அடிக்கலான்னு வரும்போது கரெக்டா அப்பதான் ஒரு விஷயத்தை கவனிப்பான், அந்த டிராகன் செயின் ஆர்மரை. ஓ, அந்த டிராகன் செயின் ஆர்மர் இங்கதான் இருக்கா, நாங்க தேடி வந்த ஐட்டமே இங்கதான் இருக்கா, இது இங்கதான் மறைச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. இப்ப அந்த டிராகன் செயின் ஆர்மரை நம்ம லானக்காவும் திரும்பி பார்க்கும். அப்ப அந்த டிராகன் செயின் ஆர்மரோட கண்ணு பொறுமையா ஓபன் ஆக ஆரம்பிக்கும். இப்ப இந்த குவான்சா இருக்கான்ல, அவன் உட்கார்ந்து அந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ல, அப்ப அவன் முன்னாடி கூட ஒரு அஞ்சு மெழுகுவத்தி ஏத்தி வச்சிருப்பான், ஒரு பெரிய மெழுகுவத்தியை கூட ஏத்தி வச்சிருப்பான்றத நான் முன்னாடியே சொல்லுவேன்ல. அதுல இருக்கிற மூணு மெழுகுவத்தி, அந்த சின்ன மெழுகுவத்தியில மூணு மெழுகுவத்தி ஒரேடியா அணைஞ்சு போயிரும். இப்ப இதுதான் அந்த மூணு டெவில்ஸ். அது யாருன்றது அவனுக்கு தெரிஞ்சிரும். டுச்சுன், யோப்பு, அப்புறம் அந்த ஜின்யூ மூணு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்றத அவன் கணிச்சிருவான். இதையுமே அவன் எதிர்பார்த்திருக்க மாட்டான். அவங்களை எதிர்த்த அந்த மூணு பேரும் கண்டிப்பா ஜெயிப்பாங்க அப்படின்றத அவன் யோசிச்சு பார்க்கவே இல்லை. ஆனா அவங்க மூணு பேருமே ஜெயிச்சிட்டாங்க. இப்ப அந்த நேரத்துல ஒரு காடி இவன் கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுவான், அல்டிமேட் ஒன் ஸ்கை ஸ்கை பேலஸ்க்கு வந்துட்டார் அப்படின்னு.
அதை கேட்ட உடனே வந்துட்டாரா ஹியோல்பி, அப்ப அவரை பாக்குறதுக்காக போகணும்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து நம்ம குவான்சாவும் கிளம்புவான் நேரா ஹியோல்பியை பாக்குறதுக்காக. அப்ப குவான்சாவை பாக்குறதுக்காக அந்த ஒரு இடத்துக்கு ஒருத்தர் வருவாரு. அவர் யார் அப்படின்னா நம்ம ஷோஜினோட அந்த வயசான ஆள் இருக்கார்ல, அவர் தான் அந்த இடத்துக்கு வருவாரு. இப்ப அவரு நம்ம குவான்சாவை பார்த்துட்டு நான் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன்னு சொல்லுவாரு. ஆக்சுவலா ஒரு ப்ராமிஸ்க்காக மட்டும்தான் அவர் இந்த இடத்துல இருந்திருப்பாரு. இப்ப அந்த வேலை எல்லாம் முடிஞ்ச உடனே நான் இந்த இடத்துல இருந்து கிளம்புறேன்னு சொல்லுவாரு. அதை கேட்டது இந்த குவான்சாவும் கேட்பான், நம்ம பண்ண வேலைகளோட அவுட்கம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது, அதை மொத்தமா இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு போகணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையான்னு கேட்கும்போது அந்த வேலைகளை பண்ணது நீங்க தான், நான் கிடையாது. ஒருவேளை அதுல ஒரு சின்ன ஹெல்ப்க்கு நான் பண்ணியிருந்தா கூட நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆகி கடைசி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு போயிருப்பேன். ஆனா அப்படி கிடையாது அப்படின்றதுனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அதை கேட்டது அந்த குவான்சாவும், சரி உங்களோட முடிவை நீங்க ஏற்கனவே எடுத்துட்டீங்க, அதை மாத்தணும் நான் விருப்பப்படல, ஆனா நீங்க எங்க கிளம்ப போறீங்க அப்படின்னு கேட்பான். ஆனா அந்த ஓல்ட் மேனுக்கு அது அதுவே தெரியாது. அவரு திரும்பி போறப்ப அதெல்லாம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாரு. சரி அப்படி நீங்க போக தான் போறீங்கன்னா கடைசியா எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமான்னு கேட்கும்போது சொல்லுங்க, அதையும் நான் பண்ணி கொடுத்துட்டு போறேன்னு சொல்லுவாரு. ஆனா அந்த நேரத்துல குவான்சா ஒரு எனர்ஜியை சென்ஸ் பண்ணுவா. அவன் சென்ஸ் பண்ண வேணாம்னு நினைச்ச ஒரு எனர்ஜி அது நம்ம காங்கோட எனர்ஜி. காங் அந்த டிராகன் செயின் ஆர்மர்ல இருந்து வெளில வர ஆரம்பிச்சிட்டானா? வரக்கூடாதே, அவன் இந்த நேரத்துல வரக்கூடாதே, ஏன்னா அவனோட டான் இன்னும் அவேக்கன் ஆகவே இல்லையே, அது அவனுக்குள்ள சீல் ஆகி தான் இருக்கு. அவனால கண்டிப்பா அந்த குவாங் தேவும் குவாக் சோஜோங்கையும் சமாளிக்கவே முடியாது. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேர்ட்டையும் அவன் இறந்து போயிருவான். அவனை எப்படியாவது அந்த இடத்துல இருந்து நான் காப்பாத்தியே ஆகணும். அவனை எப்படி காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு நம்ம குவான்சா யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த நேரத்துல அந்த டிராகன் செயின் ஆர்மர் ரெண்டா பழந்து நம்ம காங் வெளில வருவான். நம்ம காங் வெளில வந்ததை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா நம்ம காங் ரொம்ப நேரமா எந்திரிப்பானா இல்லையா அப்படின்றது தான் அந்த லானக்காவும் அவங்களோட குரூப்பும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவன் எந்திரிச்சு வெளில வந்துட்டான். அவன் வெளில வந்த அடுத்த செகண்ட் அந்த இடத்துல அவனோட கீ தான் அப்படியே மொத்தமா பரவ ஆரம்பிக்கும். ஆக்சுவலா அந்த கீ இருக்குல்ல, அவன் அவனோட கீயை லைட்டா தான் ரிலீஸ் பண்ணுவான். அதுவே அந்த இடத்துல பெரிய காத்து சூறாவளி மாதிரி ஒண்ணு கிரியேட் பண்ணி அந்த இடம் மொத்தத்திலேயே அந்த காத்து எல்லாத்தையும் தள்ள ஆரம்பிச்சிடும். இப்ப அவன் வெளில வந்து நின்ன உடனே அந்த குவாக் ஜோங் என்ன சொல்லுவானா, இப்ப ஒருவேளை அவனால மட்டும் அந்த டிராகன் செயின் ஆர்மரை ஹேண்டில் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா இது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும், அவனை நம்மளால கொல்லாம பிடிக்க முடியாது, உயிரோட பிடிக்கிறது கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்லுவான். அது கேட்டோன்னே இந்த தண்டர் டெவில் அது உயிரோட பிடிக்கிறதுக்கு தானே, பேசாம அவனை கொன்றுவோம், அவனை கொண்டு இங்க இருந்து கூட்டிட்டு போவோம், அந்த டிராகன் செயின் ஆர்மர் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம காங்கு சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையும் பார்ப்பான். எல்லாருமே அவனுக்கு ஒரு மாதிரி கலங்கலா தான் தெரிவாங்க, யாரும் அவனுக்கு தெளிவாவே தெரிய மாட்டாங்க. அப்போ உடனே அந்த கார்டியன் ஏஞ்சல் சொல்லும், ஒரு சைடு உன்னை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக சாகர வரைக்கும் போராடினவங்க, இன்னொரு சைடு உன்னோட உயிரை எடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்தவங்க. அந்த இன்னொரு சைடுல இருக்கிறவங்க தான் அந்த ரெண்டு டெவில்ஸ். அந்த ஏழு டெவில்ஸ்ல மிச்சம் இருக்கிற அந்த ரெண்டு பேரு. இந்த பிரச்சனை ஒன்ன டோக்கியோரியவங்க, அந்த ஃபோர் ஹெவன்லி கிங்ஸ், அப்புறம் உன்னோட உன்னோட அப்பா அம்மாவும் சம்மந்தப்பட்டது. இப்ப இதுல அவனுங்க எல்லாம் வரவே மாட்டானுங்க. அந்த ஒரு காரணத்தினால ஒருவேளை இந்த சுச்சுவேஷன் நீ ஒழுங்கா ஹேண்டில் பண்ணினா இதுல திரும்பி சண்டையே இல்லாம கரெக்டா இந்த இடத்துல இருந்து உன்னால போயிட முடியும் அப்படின்னு அந்த கார்டியன் ஏஞ்சல் சொல்லும். அப்போ உடனே நமக்கு காங் யோசிப்பான், இவங்க எல்லாரும் என்ன ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்களா, யார் இவங்க, எதுக்காக என்ன ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப நம்ம லானக்காவை பாப்பானா, நம்ம லானக்காவை நான் எங்கேயோ பாத்திருக்கேனே, இந்த இந்த பொண்ணை நான் எங்கேயோ பாத்திருக்கேனே, எங்க பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தும். அப்ப அந்த நேரத்துல லைட்டா அவன் திரும்பி பார்ப்பான். அந்த இடத்துல காவு போக்கோட பாடியா அவங்க சுத்தி வச்சிருப்பாங்கல்ல, அப்ப காவு போக்கோட முகத்தை மட்டும் அவன் பார்ப்பான். அப்ப அந்த நேரத்துல பின்னாடி இருந்து அந்த ரெண்டு டெவில்ஸும் பேச ஆரம்பிச்சிருவானுங்க. அவனுங்க உடனே சொல்லுவானுங்க, என்ன அப்படின்னா டிராகன் செயின் ஆர்மர்ல இருந்து அவன் வெளில வந்துட்டான்ல, அவனை தேடி தான் நம்ம வந்தோம், இப்ப அவனையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த டிராகன் செயின் ஆர்மரை எடுத்துக்கிட்டு நம்ம இங்க இருந்து கிளம்பலாம், மிச்சம் இருக்கிறவங்க யாருமே நமக்கு முக்கியம் கிடையாது, எல்லாரையும் கொன்றுலாம் அப்படின்னு. அதை கேட்ட உடனே அந்த லானக்கா சொல்லும், நீ என்னை கொன்றுலாம் நினைக்கிறியா, முடிஞ்சா ட்ரை பண்ணி பாரு, நீ மட்டும் என்னைய கொன்ன என்னோட தாத்தா கண்டிப்பா உங்க யாரையும் சும்மா விட மாட்டாரு, நீங்க ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் கிளான் என்ன கிளானா வேணாலும் இருந்துட்டு போங்க, கண்டிப்பா உங்க எல்லாரையும் அழிச்சிருவார் அப்படின்னு. ஹோ, இதை பார்த்து நாங்க பயப்படணுமா, சரி நாங்க பயந்துட்டோம் அப்படின்னு அந்த தண்டர் டெவில் சொல்லும் போது அந்த டிராகன் டெவில் யார வேணாலும் வர சொல்லு, அதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த லானக்காவை வெட்டுறதுக்காக வருவான். கரெக்டா அவன் வெட்டலான்னு வரும்போது அந்த அட்டாக் லானக்காவை ரீச் ஆகாது. ஏன்னா கரெக்டான டைம்ல கரெக்டான இடத்துல நம்ம காங் அங்க நடுவுல வந்து நின்னு அந்த வெப்பனை புடிச்சிருவான். அதை பார்த்ததும் அந்த டிராகன் டெவிலுக்கும் அந்த தண்டர் டெவிலுக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா திடீர்னு எப்படி இவன் இங்க வந்தான், அவன் அங்கதானே நின்னா அப்படின்னு. அப்போ உடனே அந்த டிராகன் டெவிலும் தன்னோட வெப்பனை பின்னாடி இழுக்க ட்ரை பண்ணுவான். ஆனா அவனால இழுக்கவே முடியாது, அந்த வெப்பன் வரவே வராது. ஏன்னா நம்ம காங் அதை டைட்டா பிடிச்சிருப்பான். அவன் ரொம்ப முக்கும் போது நம்ம காங் தர கரெக்டா தன்னோட கையை பின்னாடி திருப்பி அவனோட முகத்துல அடிப்பான். அந்த அடி லைட்டா தான் அடிச்ச மாதிரி இருக்கும். ஆனா ஃபுல் ஃபோர்ஸ்ல அப்படியே அந்த கையை மேல எடுத்துட்டு போவான். டக்குன்னு பார்த்தா அவனோட தலை அந்த கழுத்துல இருந்து பிச்சுக்கிட்டு மொத்தமா அப்படியே பறக்க ஆரம்பிச்சிரும். அவன் அடிச்ச அடியில அவன் தலை தனியா பறந்துரும். அதாவது நான் அடிச்சேன் தலை துண்டா பறந்துரும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு அட்டாக். இதை பார்த்ததும் அந்த தண்டர் டெவிலுக்கு ஒண்ணுமே புரியாது. இது என்ன நடந்துச்சு, அவனோட தலை எப்படி பறக்குது, சும்மா தானே அடிச்சான், அதுக்கே அவன் தலை பறந்துருச்சான்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்ப நம்ம காங் அடுத்து அவனை தான் பார்ப்பான். அப்ப அந்த தண்டர் டெவிலுக்கு ஒண்ணுமே புரியாது. ஒரு சின்ன பையன் குவாக் சோஜோங்க அடிச்சிட்டானா, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, அது ஒரு அடியிலேயே அப்படின்னு பார்க்கும்போது அப்ப நம்ம காங் இவனை திரும்பி பார்த்ததும் இவனுக்கு ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிக்கும். அவனோட கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். என்னோட பாடி பயப்படுதா, அதுவும் இந்த ஒரு சின்ன பையனை பார்த்து பயப்படுதா, அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு யோசிப்பான். அப்ப நம்ம காங் கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆக்கி அவனை நோக்கி வர ஆரம்பிச்சிருவான். இவன் என்ன நோக்கி தான் வரான், நான் அசைஞ்சாகணும், நான் என்னோட பாடி அசைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி டக்குன்னு தன்னோட இடுப்புல சொருகி இருக்கிற அந்த கத்தியை எடுத்து நம்ம காங்க நோக்கி தூக்கி போடுவான். நம்ம காங்கு அந்த கத்தியை கரெக்டா தன்னோட மூஞ்சி கிட்ட வந்த உடனே பிடிச்சிருவான். திரும்பி அவனை பார்த்து தான் வரப்பான். இப்ப இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ற அந்த தண்டர் டெவில் டக்குனு தன்னோட கத்தியை பின்னாடி தூக்கி ஓங்கி கீழே நிலத்துல அடிப்பான். அதை அடிச்ச உடனே அந்த இடத்துல மொத்தமா அப்படியே பெரிய இம்பாக்ட் உருவாக ஆரம்பிக்கும். அந்த நிலமே மொத்தமா உடைய ஆரம்பிச்சிரும். ஆனா நம்ம காங் இருக்கிற இடத்துல மட்டும் ஒண்ணுமே ஆகாது. நம்ம காங் கரெக்டா தன்னோட கையை முன்னாடி நீட்டி அந்த ஒரு அட்டாக்கை தடுத்துருவான். அவன் இடத்துல ஒண்ணுமே ஆகாது. அதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். இருந்தாலும் டக்குனு திரும்பி தன்னோட கதையை பின்னாடி தூக்கி ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே நம்ம காங் அடிக்கிறதுக்காக போவான். அடுத்து பார்த்தா நம்ம காங் பக்கத்துல வந்து நிப்பான். பக்கத்துல வந்து அந்த கதையை தன்னோட கையில புடிச்சிருவான். புடிச்சு ஃபர்ஸ்ட் அதை சுத்துறதை நிப்பாட்டுவான். நிப்பாட்ட உடனே அதை புடிச்சு பின்னாடி இழுக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப அந்த தண்டர் டெவில் முன்னாடி போவானா, அப்ப அவனோட கத்தியை வச்சு அவனோட வயிற்றுக்குள்ளேயே குத்துவான். ஆனா குத்துனதோட நிப்பாட்டி இருக்க மாட்டான். அவனோட வயிற்றுல இப்படி ஒரு கீறு அப்படி ஒரு கீறு, இப்ப மேல் பகுதியும் கீழ் பகுதியும் தனித்தனியா பிச்சிருவான். இப்ப அந்த ஒரு காரணத்தினால அவனோட உடம்புல இருக்க அந்த பவரும் போக ஆரம்பிச்சிரும். ஏன்னா சோல் பொசிஷன் ஸ்கில்லே அந்த மாதிரி ஒரு ஸ்கில் தான். இப்படின்ற ஒரு இன்ஸ்டன்ட்ல ரெண்டு டெவில்ஸோட உயிரை எடுத்திருக்கான் நம்ம காங். அவனுங்க ரெண்டு பேரோட பவருமே அப்படியே ஆவியா உயிர் பிரிஞ்சு அப்படின்ற மாதிரி பிரிஞ்சிரும். இதை பார்த்ததும் லானக்காவுக்கு அவங்களோட அசிஸ்டன்ஸ்க்கு ரொம்ப பயம். ஏன்னா நம்ம காங் அந்த மாதிரி தான் ரெண்டு பேரையும் கொண்டிருக்கான். இப்ப நம்ம காங் இவங்க எல்லாரும் திரும்பி பாப்பா. அவனுக்கு எல்லாருமே ஒரு மாதிரி கலங்களா தான் தெரிவாங்க. ஃபைனலா காவு போக்கோட முகத்தை ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து போக ஆரம்பிச்சிருவான், திரும்பி ஹியோல்பி கூட சண்டை போடுறதுக்காக. இப்ப இங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம குவான்சாவுக்கு தெரிய வந்துரும். நம்ம குவான்சாவுக்கு அவனுக்கும் அது அது ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா ரெண்டு டெவில்ஸை சமாளிக்கிற கண்டிஷன்லேயே அவன் இல்லைன்னு தான் யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா நம்ம காங் ரெண்டு டெவில்ஸை சமாளிக்கிறது என்ன, ரெண்டு பேரையுமே இப்படின்றதுக்குள்ள கொண்டுட்டே போயிட்டான். இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பான். அப்ப நம்ம காங் இப்ப நடந்து வரான் அப்படின்னா அவன் எங்க வருவான்? கண்டிப்பா ஹியோல்பி கூட தான் சண்டை போட வருவான். ஆனா என்னதான் அவங்க ரெண்டு பேரையும் சமாளிச்சிருந்தாலும் ஹியோல்பி கூட சண்டை போடுற நிலைமைக்கு நம்ம காங் இன்னும் வரல. ஏன்னா நம்ம காங் ஹியோல்பி கிட்ட சண்டை போட்டதை விட இப்ப ஸ்ட்ராங்கா மாறி இருக்கலாம். ஆனா நம்ம டான் நம்ம காங்கோட உடம்புல இருக்கிற அந்த டான் அவேக்கன் ஆகாம நம்ம காங்கால கண்டிப்பா டீவனிக் ரீஇன்கார்னேஷன் ஆன ஹியூல்பியை சமாளிக்கவே முடியாது. அதனால அவனை எப்படியாவது தடுத்தாகணும், வேற பக்கமா அவனை தசை திருப்பி ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்தை அந்த வயசானவர் கேட்பாரு, நான் வேணா போயிட்டு அப்புறமா வரணுமான்னு. இல்ல இல்ல பிரச்சனை இல்ல, நான் என்ன வேலை அப்படின்றத இப்பவே சொல்றேன்னு அவருக்கான வேலையை கொடுத்துட்டு இப்ப அந்த குவான்சா இவனை தடுக்கிறதுக்கு என்ன பிளான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் நம்ம காங் நடந்து வந்துகிட்டு இருக்கால, அவன் நடந்து காட்டுக்குள்ள வரும்போது கரெக்டா அவனை பாக்குறதுக்காக அந்த இடத்துல அந்த கார்டியன் ஏஞ்சல் மறுபடியும் வெயிட் பண்ணும். அப்ப அந்த கார்டியன் ஏஞ்சல் சொல்லும், எனக்கு உண்மையிலேயே உன்னை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, உன்னால அசையவே முடியாதுன்னு நினைச்சேன், ஆனா நீ உன்னோட இன்னர் ஸ்ட்ரென்த்தே ரெக்கவர் பண்ணிட்டியா அப்படின்னு. நம்ம காங் எதுவுமே பேசாம அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருப்பான். அப்ப அந்த கார்டியன் ஏஞ்சல் என்ன யோசிக்கும்னா, கண்டிப்பா இவனோட உடம்புல இருக்கிற அந்த டான் தான் இவனுக்கு இவ்வளவு சீக்கிரம் ரெக்கவர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்னு. ஆக்சுவலா அந்த டான் ஃபுல்லா அவேக்கன் ஆகலைனாலும் அது இவனோட பாடி எனர்ஜி ரெண்டையும் ரெக்கவர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கணும். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம காங் இவ்வளவு சீக்கிரமா ரெக்கவர் ஆயிருக்கணும்னு யோசிக்கும். நீ இப்போ உன்னோட கான்சியஸ்னஸ் ஷேர் பண்ணாத காரணத்தினால நீ டோக்கியோ ரியோங்க பத்தி என்ன நினைக்கிறேன்றது எனக்கு தெரியல. ஆனா இப்போ ஒருவேளை டோக்கியோ ரியோங் உன்னை பார்த்தாருன்னா அவர் எந்த மாதிரி ஒரு முகத்தை வச்சிருப்பாரு அப்படின்றத பாக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆர்வமா தான் இருக்கு. ஏன்னா அவர் அவரோட கீயை உனக்கு கொடுத்ததுக்கான காரணம் அந்த ஹெவன்லி கிங்ஸை சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஆனா அவரோட இந்த அற்புதமான டிசிபிள் என்னடானா அவனோட சுய கோபத்துக்காக, அவனோட ஒரு சுய லாபத்துக்காக, அதுக்காகவே சம்பந்தமே இல்லாத ஆட்களை கொண்டுகிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் பார்த்தா அவர் என்ன யோசிப்பாருன்றது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடும். நமக்காக அதை பத்தி எல்லாம் கவலையே பட மாட்டான். அது கேட்டும் கேட்காத மாதிரி அவன் முன்னாடி நடந்து போயிட்டே இருப்பான். அப்படி போகும்போது அவனுக்கு இன்னொரு உருவம் முன்னாடி தெரியும். அது யார் அப்படின்னா அந்த காவு போக்கோட உருவம் தான் அது. அதே இறந்து போனா அந்த காவு போக்கோட உருவம். இப்ப இதை பார்த்து நம்ம காங்க்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். இப்ப நம்ம காங் காவு போக்கை பார்த்து அப்படி என்ன சொல்ல போறான்? நம்ம காங்க்கு முதல்ல காவு போக்கோ ஞாபகம் இருக்கா இல்லையான்றது சரியா தெரியல. இப்ப நம்ம காங் இப்படி சண்டை போட போறான்ல ஹியோல்பி கூட, அவனால இந்த ஒரு கண்டிஷன்ல சண்டை போட முடியுமா? இல்ல இப்ப ஹியோல்பி ஸ்ட்ராங்கரா இருப்பானா? என்ன ஆக போகுதுன்றதை நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் செனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.